கரூர்ல நடந்த ஸ்டாம்பீட்க்கு முதன்மை காரணம் விஜய் அவர்களோட பிரச்சார வடிவமும் அவர் வளர்த்து வச்சிருக்க கல்ட் கிரௌடும் தான். விஜயோட பிரச்சார வடிவத்தோட கரு என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னை கம்மியா வெளிப்படுத்திக்கிறது. இது வரைக்கும் நடந்த எல்லா கூட்டங்களையும் விஜய் தன்னை கம்மியா தான் வெளிப்படுத்திருக்காரு. அதாவது பப்ளிக்ல அவரோட பிரசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இது ஒரு விமர்சனமா கூட வச்சாங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு அவர் இவ்வளவு கம்மியா பேசுறாரு அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்னன்னா தன்னை கம்மியா வெளிப்படுத்திக்கணும். ஏன்னா விஜய்க்கு நல்லா தெரியும், தனக்குன்னு எந்த ஐடியாலஜியும் கிடையாது, தன்னை சார்ந்த கட்சிக்காரர்களுக்கோ தொண்டர்களுக்கோ ரசிகர்களுக்கோ எந்த அரசியலும் கிடையாது. அவங்க விஜய் அப்படின்ற செலிபிரிட்டியை பார்க்க தான் வராங்க. அதனாலதான் கடைசி வரைக்கும் அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தன்னை கம்மியா ஒவ்வொரு இடத்துலயும் வெளிப்படுறாரு. நாமக்கல்லையா இருக்கட்டும், கரூர்லயா இருக்கட்டும், நாகப்பட்டினத்துலயா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அவர் பேசுற டைம் அப்படின்றது ஒரு இருபது நிமிஷம்குள்ளதான் இருக்கும். அது பின்னாடி இருக்க உளவியல் என்னன்னா, விஜய் வந்து கம்மியா தான் வெளியில வருவாரு. அவரை பாக்குறது வந்து ரொம்ப டஃப். அவரை பார்க்கணும்னா நீங்க ஏதாவது ஒரு இடத்துல வந்து அக்குமுலேட் ஆகி அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் காட்சி தருவாரு. அந்த டைம்ல மட்டும் தான் பார்க்க முடியும். ஒருவேளை விஜய் மக்கள் மத்தியில வந்து இப்ப கரூர்லயே வந்து அவர் ஒரு வாரம் தங்கி இருந்து பிரச்சாரம் பண்றாருன்னா இன்னைக்கு கூடின கிரௌட் வந்து அவரை சுத்தி கூடி இருக்காது. ஏன்னா அவர் எப்படி இருந்தாலும் இன்னொரு ஏரியாவுக்கு வருவாரு, அங்க பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அலட்சியம் இருந்திருக்கும். தொடர்ந்து நீங்க மக்கள்கிட்ட இன்டராக்ட் பண்ணும்போது நீங்க அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை இழந்து உங்கள் மீதான கவர்ச்சி போயிடும். அந்த கியூரியாசிட்டி இருக்காது. விஜய் வராரு, அவர் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. விஜய் விஜயை சுத்தி ஒர்க் பண்ற அந்த பிஆர் டீமுக்கு இது நல்லா தெரியும். அதனால விஜயை அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் ரொம்ப கம்மியா வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு அரசியலாவே அவங்க கொண்டு போறாங்க. அதனாலதான் எல்லா இடத்துலயும் விஜய் ரொம்ப கம்மியான டைம் வெளிப்பட்டு மக்கள்கிட்ட பேசுறாரு. அவர் கம்மியான டைம் வெளிப்படுறதுதான் ஒவ்வொரு இடத்துலயும் கிரௌட் வந்து பயங்கரமா புல் பண்ணி அந்த கம்மியான டைம்ல அவர் எப்படியாவது பார்த்தணும் அப்படின்ற கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணுது.